மாலத்தீவுடைய முன்னாள் அமைச்சர் திரு ஃபயஸ் இஸ்மாயில் அவர்களே, குவைத் பொது போக்குவரத்துடைய நிறுவன தலைமை செயலர் அலுவலர் திரு மன்சூர் அலி சையத் அவர்களே, சர்வதேச தமிழ் பொறியாளர்கள் மன்றத்துடைய தலைவர் திரு கிருஷ்ண ஜெகன் அவர்களே, பஹ்ரைன் ஆலியா பல்கலைக்கழகத்துடைய தலைவர் முனைவர் மன்சூர் அல் அலி அவர்களே, டெக்கான் இன்ஜினியரிங் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனத்துடைய மேலாண்மை இயக்குனர் திரு லக்ஷ்மணன் அவர்களே, சர்வதேச தமிழ் பொறியாளர்கள் மன்றத்துடைய மேலாண்மை இயக்குனர் திரு செல்வம் அவர்களே, திரு சங்கர் ஐஏஎஸ் அவர்களே, திரு ராமன் ஐஏஎஸ் அவர்களே, திரு நிர்மல்ராஜ் ஐஏஎஸ் அவர்களே, திரு அஜய் யாதவ் ஐஏஎஸ் அவர்களே, திரு கிராந்திகுமார் ஐஏஎஸ் அவர்களே, வந்திருக்கக்கூடிய அனைத்து அரசு அலுவலர்களே, சர்வதேச பொறியாளர் மன்றத்துடைய அனைத்து நிர்வாகிகளே, பல்வேறு பொறியியல் நிறுவனங்களுடைய நிர்வாகிகளே, அலுவலர்களே, வந்திருக்கக்கூடிய கல்லூரி மாணவர்களே, மாணவிகளே, நாளைய பொறியாளர்களே, பத்திரிகை நண்பர்களே, அனைவருக்கும் கழக நிர்வாகிகளே, அத்தனை பேருக்கும் முதல்ல என்னுடைய காலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். சர்வதேச தமிழ் பொறியாளர்கள் மன்ற மாநாட்டில் பங்கேற்று உங்களை எல்லாம் சந்திப்பது எனக்கு மகிழ்ச்சி. நான் மிகுந்த பெருமை அடைகின்றேன். நிறைய அரசியல் மாநாடுகளில் கலந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் முதல் முறையாக ஒரு பொறியாளர்கள் மாநாட்டில் இந்த கலந்து கொண்ட வாய்ப்பை கொடுத்த சர்வதேச தமிழ் பொறியாளர்கள் மன்றத்தினருக்கு முதல்ல என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்றைக்கு துவங்கி இன்று 2 நாட்களாக இந்த மாநாடு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. நேற்று டெக்னிக்கல் செஷன்ஸ், எக்ஸிபிஷன்ஸ் அப்படின்னு ஏராளமான சிறப்பு வாய்ந்த உங்களுக்கு அனைவருக்கும் பயனுள்ள நிகழ்ச்சிகள் நிறைய நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதோட தொடர்ச்சியாக தான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. குறிப்பாக பல்வேறு MOUs புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இங்கே கையெழுத்தாகி இருக்கின்றது. பொதுவாகவே இன்ஜினியர்ஸ் சொன்னாலே எதையுமே நேர்த்தியாக செய்யக்கூடிய மிகவும் பெர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க வந்திருக்கக்கூடிய அத்தனை பேரும் பெர்ஃபெக்ஷனிஸ்ட். அதுலேயும் தமிழ் பொறியாளர்களை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கிட்டத்தட்ட 1000 வருஷத்துக்கு முன்னாடியே மிகப்பெரிய கட்டுமானங்கள், அணைகளை கட்டிய பெருமை நம்முடைய தமிழர்களுக்கு உண்டு. இன்னைக்கு உலகத்துல எந்த நாட்டுக்கு போனாலும் நம்ம அங்க சந்திக்கக்கூடியவங்க தமிழ் பொறியாளர்கள் தான். அதுவும் மிகப்பெரிய பொறுப்புகள், மிகப்பெரிய நிறுவனங்கள்ல மிகப்பெரிய பொறுப்புகள் இருக்கக்கூடியவங்க நம்முடைய தமிழ் பொறியாளர்கள் தான். இந்த சர்வதேச தமிழ் பொறியாளர்கள் மன்றத்துல 5000க்கும் அதிகமான உறுப்பினர்கள் இருக்கிறீங்க. 220க்கும் அதிகமான நாடுகளிலிருந்து வந்திருக்கீங்கன்னு கேள்விப்பட்டப்போ ரொம்ப சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. சமீபத்தில் நம்முடைய